அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நடிக்கிறாங்க இல்லையா நம்மளோட விஜய் காவேரி, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்பெஷல் ஷோவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸ்பெஷல் ஷோ வந்து வர்ற சண்டே வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மாகாப்பாவும் பிரியங்காவும் ஹோஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து வர்ற சண்டே வந்து டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி செம ஹாப்பியில் நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஷோலாம் வந்து அவங்க கலந்துப்பாங்க அப்படின்னு. ஏன்னா ஷூட் முடிச்சுட்டு காவேரி அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம சுவாமி பெங்களூர் போயிட்டார் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ஷூட் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்மளோட சுவாமி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லி அப்படியே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான். இப்போ இதுலேருந்து ஊ சொல்கிறியா ஊ சொல்கிறியா முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து கலாட்டா இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்து ஒன்றாந்தேதியிருந்து மகாநதி ஷூட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். செம்ம இல்லை மகாநதி, அதாவது கலாட்டா இன்டர்வியூ ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்தது வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத ரெண்டு பேர் நல்லா பேசியிருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பராக இருக்கு இல்லையா, அதனால் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் சீரியலில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கதைப்படி போனாலும் அவர் சொல்கிறதெல்லாம் செய்கிறார்ல, அதனால் வந்து சூப்பராக வந்து எழு எழுதுகிறவங்களுக்கும் நம்மளோட ரைட்டருக்கும் எல்லாருக்குமே வந்து சூப்பராக அவங்க வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா. அதனால் வந்து விஜய் வந்து இன்னும் மெருகேற்றுவாங்க அப்படிங்கிறத இப்போதைக்கு விஜய் காவேரி சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு.